ஸ்ரீராமருடைய ஆயுள் காலம் இவ்வுலகில் முடியும் போது அவருடைய உயிரை உடலில் இருந்து எடுப்பதற்காக யமதர்மராஜா வருகிறார். ஆனால் ஹனுமான் யமனை அயோத்திக்குள் கூட வரவிடாமல் தடுப்பார். இதை கவனித்த ஸ்ரீராமர் தன்னுடைய மோதிரத்தினை ஒரு குழியில் போடுகிறார். அந்த மோதிரத்தை எடுப்பதற்காக ஹனுமான் அந்த குழிக்குள் செல்கிறார். நீண்ட பயணத்திற்கு பிறகு நாகலோகத்தை அடைகிறார். அங்கு பிறப்பு மற்றும் இறப்பு கார்பெரியத்தை அறிந்த நாகராஜனை சந்திக்கிறார். அப்போது ராமருடைய மோதிரம் எங்கே என்று ஹனுமான் கேட்க, நாகராஜன் தன் கைகளை நீட்டி காட்டுகிறார். அந்த இடத்தில் மோதிர குவியிலே இருக்கிறது. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த ஹனுமான், இந்த மோதிரங்கள் எல்லாம் இங்க எப்படி வந்துச்சுன்னு கேட்கிறாரு. அதற்கு நாகராஜன், இங்கிருக்கும் ஒவ்வொரு மோதிரமும் ஒரு கால சக்கரத்தை குறிக்கும். அதில் கிரேதாயுகம் இருக்கும். அதுல ஹனுமனும் ராமரும் இருப்பார்கள். எப்பொழுதெல்லாம் ராமருடைய ஆயுள் காலம் முடிகிறதோ அப்பொழுதெல்லாம் ராமர் மோதிரத்தை குழியில் வீசுவார். அனுமரும் அந்த மோதிரத்தை எடுக்க நாகலோகம் வருவார். மோதிரத்தை எடுப்பார். பிறகு மோதிரத்துடன் அயோத்தி சென்று பார்த்தால் ராமரை யமதர்மன் அழைத்து சென்றிருப்பார். அப்படி என்று நாகராஜா கூறியவுடன் மனம் உடைந்து ஹனுமான் தன் உயிருக்கு மேலான ஸ்ரீராமரை நினைத்து வேதனைப்படுவார்.